Welcome to wow movies Tamil channel. இப்போ ரீசெண்டாக தமிழில் ரிலீஸ் ஆன ரெட்ரோ அப்படிங்கிற படத்தில் முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த joju george அஞ்சு சூப்பரான படங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு படங்களில் நாலு படங்கள் டைரக்ட் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஒரு படம் மட்டும்தான் தமிழ் சப்டைட்டில்ஸில் இருக்குது. ஆனால் எல்லா படமுமே சூப்பரான படம். பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாவ் மூவிஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கும் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன பனி அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஆக்ஷன் ரிவெஞ்ச் த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோ மங்களத் அப்படிங்கிற ஃபேமஸான ஃபேமிலியை சேர்ந்த ஒரு முக்கியமான புள்ளி. அவர் காலேஜ் படிக்கும் போதே கூட படிச்ச ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. இவங்க கூட ஒரு கேங் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஃபேமஸான இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆள்பலம் கொண்ட ஒரு கேங்கு. ஸோ இவங்க இருக்கக்கூடிய அந்த ஊருக்குள்ள ஒரு கொலை நடக்குது. அதாவது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய ரெண்டு பசங்க ஏடிஎம்ல வச்சு ஒருத்தர் கொலை செய்யறாங்க. பொது வெளியில பட்ட பகல்ல யாருக்கும் தெரியாம அந்த கொலையை செஞ்சுட்டு அந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோவுடைய ஒய்ஃபு கிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துக்க ட்ரை பண்றாங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம ஹீரோவுக்கு தெரிய அவங்க ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமா அடிச்சு மூஞ்சி வாயிலா கிழிச்சு விட்டுறாரு. இதனால ஹீரோவுடைய ஃபேமிலியை பழி வாங்கணும்னு துடிக்கக்கூடிய அந்த ரெண்டு பசங்க அதுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவத்தை பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்தினால பெருசா பாதிக்கப்பட்ட நம்ம ஹீரோ இந்த ரெண்டு பசங்களையும் எப்படி பழி வாங்கினார் அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹீரோவுடைய ஆக்டிங்கும் அந்த ரெண்டு பசங்களுடைய ஆக்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஹீரோவுடைய ஆக்டிங்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் பாத்ரூம்குள்ள உட்காந்து அழுகிற சீனா இருக்கட்டும், இல்ல அந்த ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேஸ் பண்ணி போகக்கூடிய அந்த சீனா இருக்கட்டும், ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாரு. அந்த ரெண்டு பசங்களும் ஸ்கிரீன்ல பயங்கரமா மிரட்டி விட்டுருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப பயமாவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே த்ரில்லிங்காவே கொண்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பா ஒன் டைம் பார்க்கலாம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடிய படம் தான். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சோனி லைவ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன படா அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். ஸோ இந்த படத்துல குஞ்சாக்கோ போபன், joju george எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்த உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஐயன் காளி அப்படிங்கிற ஒரு படை, ஒரு குழு இருக்கு. அதுல நாலு பேர் மெம்பரா இருக்காங்க. நாலு பேர் சேர்ந்ததான் அந்த குழு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, பாலக்காட்டுல இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள போய் கலெக்டரை பத்து நிமிஷம் பிணை கைதியா பிடிச்சி வச்சிருக்காங்க. இவங்க கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போட்ட ஒரு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறணும்னு கேட்கறாங்க. அதாவது அந்த சட்ட திருத்தம் என்னன்னா, பழங்குடியினர்கள்ட்ட இருந்து பறிச்ச நிலத்தை யாரு பறிச்சாங்களோ அவங்களே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு சட்டத்தை நீங்க திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்டு டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துல ஐயன்காளி குழுவை சேர்ந்த நாலு பேரா நடிச்சிருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஞ்சாக்கோ போபன், joju george, Vinayakam, Dileesh Pothan, இவங்க நாலு பேரும் நடிச்சிருந்தாங்க. இந்த நாலு பேரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு சீனா வச்சு அந்த சீன்ல அவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக காட்டியிருப்பாங்க. அது சூப்பராகவே இருந்துச்சு. நாலு பேர்த்துடைய ஆக்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. த்ரில்லிங்காக கொண்டு போயிருந்தாங்க. அதுலேயும் அப்பப்போக்கு சில பேர் வருவாங்க, அவங்களுடைய ஆக்டிங் கூட ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் சினிமோட்டோகிராஃபியும் எடிட்டிங்கும் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் தங்களுடைய உயிரை விட சமூகத்துடைய ஃப்ரீடம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போராடக்கூடிய இந்த நாலு பேர்த்துடைய கதை ஒரு பக்கம், இவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் காட்டியிருப்பாங்க. ரெண்டுமே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசான் பிரைம்ல தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளா இருக்கு. தமிழ் டப்பிங்ல இல்ல. ஐஎம்டிபில டென்னுக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம மூணாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன புலிமடா அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, வயநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகு மலைப்பகுதியில புலி பூந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சொல்றாங்க. அதே நேரத்துல அங்கதான் நம்ம ஹீரோவும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு போலீஸ்காரர், நாற்பது வயசு ஆகுது. அப்பதான் அவருக்கு கல்யாண பேச்செல்லாம் ஆரம்பிச்சு கல்யாண விஷயங்கள்லாம் முடிவாகி கல்யாணம் நடக்க போற அந்த டைம்ல கல்யாண பொண்ணு வேற கூடயே ஓடி போயிடுறாங்க. ஸோ கல்யாணம் ஸ்டாப் ஆனதுனால அவர் பயங்கர கோபமாகி அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. யாரையும் வீட்டுக்கு அலோவ் பண்ணவே இல்லை. பயங்கரமா தண்ணி அடிச்சுட்டு அந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு பொண்ணு அவர்கிட்ட லிஃப்ட் கேட்கறாங்க. அதாவது நான் வெளியூர்ல இருந்து வந்தேன், எங்க தங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரு மாடர்ன் பொண்ணும் வேற. ஸோ அவங்கள நம்ம ஹீரோ அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அப்பதான் அந்த ஊருக்குள்ள புலி வேற பூந்துருச்சுன்னு சொல்ல இந்த ரெண்டு சம்பவங்களும் ஒரே நேரத்துல நடக்க அங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை கதையா பார்த்தா பெருசா ஒண்ணுமே இருக்காது. ஆனா இதுல நடிச்சிருந்த joju george ஆக்டிங் இந்த படத்தை உங்களை ஃபுல்லா பார்க்க வச்சிரும். அந்த அளவுக்கு செம்மையா நடிச்சிருப்பாரு. கல்யாணம் ஆகல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒரு பக்கம், சபலம் ஒரு பக்கம், அவர் செஞ்ச ஒரு குற்றத்தை நினைச்சு அவர் ஃபீல் பண்ணக்கூடிய அந்த குற்ற உணர்வு ஒரு பக்கம், ஒரு பொண்ணுகிட்ட போன்ல பேசும்போது குழஞ்சு பேசக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு குழியை தோண்டிட்டு அது பக்கத்திலேயே உட்கார்ந்து கதறி அழுகக்கூடிய சீரா இருக்கட்டும், செம்ம சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாரு. மொத்த படத்தையும் அவர் தான் தாங்கி பிடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படத்தை joju george ஆக்டிங்காகவே ஒன் டைம் பார்க்கலாம். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்கோடய அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு ஃபைவ் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம நாலாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன இரட்டை அப்படிங்கிற ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனால அண்ணன் தம்பிங்க, அதாவது ரெட்டையர்கள் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்றாங்க. அண்ணன் டிஎஸ்பியாவும் தம்பி ஏஎஸ்ஐயாவும் ஒரே ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஸ்டேஷன்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. மொத்த ஊரு கூடி இருக்கு. அந்த நேரத்துல துப்பாக்கியால மூணு முறை சுட்ட சத்தம் கேக்குது. உள்ள போய் பார்த்தா ஏஎஸ்ஐயா இருக்கக்கூடிய தம்பி இறந்து கிடக்குறாரு. இப்ப அண்ணன் இந்த ஒரு கேஸை எடுத்து தம்பியுடைய சாவுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா ஹீரோவுடைய ஆக்டிங் அப்படின்னே சொல்லலாம். சாதாரண கேரக்டரே அவ்வளோ சூப்பரா பண்ணுவாரு. இதுல வந்து டபுள் ஆக்ஷன் வேற, ரொம்ப சூப்பராக வேற லெவலில் நடிச்சிருப்பாரு. இது கதையாக பார்த்தா ஒரு சாதாரண ஸ்டோரி மாதிரி தான் தெரியும். அதை கிரைம் த்ரில்லர் மோடில் கொண்டு போய் கடைசியாக சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் படம் மாதிரி முடிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அடிச்சு சொல்கிறேன், யாராலையுமே இதனால தான் அவர் இறந்தாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். பயங்கர சஸ்பென்ஸாக கொண்டு போயிருப்பாங்க. ட்விஸ்ட் எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த படம் மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு செவன் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம லாஸ்டா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன பொறிஞ்சு மரியம் ஜோஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொறிஞ்சு மரியம் ஜோஸ் அப்படிங்கிற அந்த மூணு பேர்த்துடைய வாழ்க்கையை பத்தின கதை தான். இவங்களுடைய லைஃப் ஆரம்பத்துல ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கும். லவ், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் இவங்களுடைய லைஃபே அப்படியே டோட்டலா மாறுது. ரிவெஞ்ச் மோட்ல, அதாவது பழிவாங்கும் படலமா மாறுது. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல திருச்சூர்ல நடந்த சம்பவத்தை மையமா வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நடிச்ச மூணு பேர்த்துடைய ஆக்டிங்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். ரவுடியுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துல பெருசா அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்காது, ஃபேமிலியோடயே பார்க்கலாம். சினிமோட்டோகிராஃபி பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டரை மணி நேரம் படம். அதை இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்திருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஸோ joju ஜார்ஜோடைய ஆக்டிங்காகவே இந்த படத்தை கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்கலாம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. ஐஎம்டிபியில் டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த படங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய விதமான படங்கள், கிரைம் த்ரில்லர் படம், ஹாரர் படம், time travel, survival story, comedy movies, adventure படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான படங்களை பற்றி நான் வீடியோக்களில் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கள் இருக்கக்கூடிய பிளேலிஸ்டுடைய லிங்கை நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருக்கிறவங்க அந்த வீடியோக்களையும் பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.